குளிர்பானங்கள் மற்றும் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்பனை செய்யப்படும் உணவு வகைகளுக்கான சர்க்கரை அளவீடுகளை பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மாற்றியுள்ளது.
இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு புள்ளி நான்கு சதவீத நோய்கள் ஆரோக்கியமற்ற உணவு முறைகளாலேயே ஏற்படுவதாக சமீபத்திய ஆய்வுகள் மூலம் தெரிய வந்தது. ஆரோக்கியமற்ற பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் கிடைக்கும் அதிக கொழுப்பு, அதிக சர்க்கரை மற்றும் உப்புகளும் அவற்றை உள்ளடக்கிய உணவு தயாரிப்பு பொருட்களும் மலிவு விலையில் கிடைப்பதால் நீரிழிவு, உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், நினைவாற்றல் குறைதல், சிறுநீரக கோளாறு என ஏராளமான பாதிப்புகள் ஏற்படுவதும் அப்போது தெரிய வந்தது. இதையடுத்து சரிவிகித உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கான அறிவுறுத்தல்களை I C M R எனப்படும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக குளிர்பானங்கள் மற்றும் பாக்கெட்டுகளில் அடைத்து விற்கப்படும் உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படும் சர்க்கரை அளவை குறைத்து புதிய விதிமுறைகளை I C M R வெளியிட்டுள்ளது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மாற்றப்பட்டுள்ள இந்த விதிமுறைகளை என் ஐ என் எனப்படும் தேசிய புரதசத்து உணவுக்கான அமைப்பின் நிபுணர் குழு பரிந்துரை செய்துள்ளது. இதன்படி இனி பதப்படுத்தப்பட்ட உணவு வகைகளில் சேர்க்கப்படும் சர்க்கரையின் அளவு ஐந்து முதல் பத்து சதவீதம் அளவுக்கு சக்தி வழங்கக்கூடியதாகவும், குளிர்பானங்களில் பத்து சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதத்திற்குள் சக்தியை வழங்கக்கூடிய அளவிலும் மட்டுமே இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் அரசின் இந்த முடிவு நியாயமற்றதும் நடைமுறை சாத்தியமற்றதுமாகும் என்றும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள உணவு மற்றும் குளிர்பானங்களை தயாரிக்கும் நிறுவனங்கள் இந்த புதிய விதிமுறைகள் ஆன்லைன் வர்த்தகத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் கூறியுள்ளன. ஆனால் தினசரி பயன்பாட்டில் அதீத கலோரி அளவை தடுக்க இந்த நடவடிக்கை அவசியமானது என உணவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.